எப்பவுமே அவளோட வீட்ல இருந்து ஒரே வீட்டு மருமகளான ரம்யா அவளோட வீட்டை பாத்துக்கிட்டு இருந்தா. ரம்யா ஒரு குடிசை வீட்ல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. ரம்யாவை பார்த்து ரோஜா அவளோட மனசுல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. பாவம், ரொம்ப பெரிய பணக்கார வீட்ல இருந்து வந்த பொண்ணு இப்படி இருந்தாப்புல இருந்து ஒரு பழைய குடிசை வீட்டுக்கு போனது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத்தை கிட்ட சொன்னா அத்தை என் பேச்ச கேக்குறதே இல்ல. என்னதான் பண்றது, ஊறுகாவை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. உண்மையிலேயே ரம்யா ரோஜா யாரு, ரம்யா எதுக்காக குடிசை வீட்டுல இருக்கிறா அப்படின்னு கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அது மாரன்ல பள்ளி அப்படிங்கிற கிராமம். அந்த ஊர்ல சாந்தா அப்படிங்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. பெரிய பையன் பேரு கிரண், சின்ன பையன் பேரு பவன். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கிரண் கூட ரம்யாவுக்கும் ரோஜா கூட பவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்படி வீட்ல ரெண்டு மருமகங்களும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் ரோஜா பழைய சோற வச்சு அப்பளத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ, என்னக்கா நேத்து சாப்பாட்டுல அப்பளம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன இது? இந்த மாதிரியெல்லாம் நாங்க எங்க வீட்ல சாப்பிடவே மாட்டோம். தயவு செஞ்சு எனக்கும் என் புருஷனுக்கும் இதை கொடுக்காதீங்க. என்ன ரம்யா அப்படி பேசுற? பழைய சாப்பாட வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம வீட்ல நாய் கோழி எதுவுமே இல்ல. அப்படி மிச்ச சாப்பாட்டை அதுங்களுக்கு போடலான்னு பார்த்தா முடியல. சரி மாடுங்களுக்காச்சி போடலான்னு பார்த்தா அது கூட இல்ல. பிச்சைக்காரங்க யாராவது வருவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்ல. அதுக்காக தான் சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இப்படி பண்றேன். என்னவோ அக்கா, நீங்க என்ன வேணா செஞ்சுக்குங்க, எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்காதீங்க அப்படி சொல்லி ரம்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரோஜா அவளோட வேலையாவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. ரெண்டு மருமகங்க பேசிக்கிட்டு இருக்கிறத மாமியாரு காது கொடுத்து கேட்டாங்க. இப்படி அந்த நாள் போயிடுச்சு. இன்னொரு நாள் ரோஜா அவளோட மாமியாருகிட்ட, அத்த இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, மார்க்கெட் இன்னைக்கு தான் இருக்கும், காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். போகும்போது ரம்யாவை கூட கூட்டிட்டு போமா. அந்த வார்த்தையை கேட்ட ரம்யா, அத்தை நான் இந்த மாதிரி ரோட்டோரத்துல இருக்கிற மார்க்கெட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். வேணானா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேணா போயிட்டு வரேன். தயவு செஞ்சு இப்படியெல்லாம் எப்பவுமே எனக்கு இம்சையை கொடுக்காதீங்க. அந்த வார்த்தைக்கு மாமியார் எதுவுமே பேசல. ரோஜா கூட எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிட்டா. அதுக்குள்ள ரோஜாவோட புருஷன் கிரண் அங்க வந்தான். ரோஜா, நான் மார்க்கெட்டு பக்கம் தான் போய்கிட்டு இருக்கேன். போகும்போது உன்னையும் விட்டுட்டு போறேன் வா.
அதுக்கு ரோஜா சரின்னு சொன்னா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பைக்ல போய்கிட்டு இருந்தாங்க. கிரண் ரோஜா கிட்ட வீட்டை பத்தி, இன்னொரு மருமகளை பத்தி, வீட்டு விஷயத்த பத்தி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான். ரோஜா எல்லாமே நல்லாதான் இருக்குன்னு சொன்னான். அதுக்கப்புறம் கிரண் ரோஜாவை மார்க்கெட்ல விட்டுட்டு அவன் கிளம்பி வேலைக்கு போயிட்டான். ரோஜா அவளுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிக்கிட்டு கிளம்பி வீட்டுக்கு போனான். இப்படி நல்ல ருசியான சமையல செஞ்சு சாப்பாட்டுக்கு வாங்கன்னு எல்லாரையுமே கூப்பிட்டா. எல்லாரும் வந்து உக்காந்தாங்க. கிரண கூட சாப்பாட்டுக்கு வாங்கன்னு சொன்னதுனால எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சமையல்ல இவ்ளோ எண்ணெய யூஸ் பண்ணிருக்கீங்க ரோஜா, என்ன இது? சமையல்ல இவ்ளோ எண்ணெய் இருக்கு. இனிமே எண்ணெய், உப்பு, காரம் எல்லாத்தையும் குறைச்சுக்கணும். அது மட்டும் இல்ல, இனிமே ஃப்ரூட்ஸை தான் சாப்பிட பழக்கப்படுத்திக்கணும். நட்ஸ், கேஷ்யூநட் இதெல்லாமே இந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு பழக்கப்படுத்தணும். ஓ, இந்த வீட்டவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல, அதுக்கு தானே எது சொன்னாலும் ஒண்ணுமே புரியாத மாதிரி விசித்திரமா பாக்குறீங்க. உண்மையிலேயே எங்க வீட்ல அது எதுவுமே இல்ல. நாங்க ஏழைப்பட்ட குடும்பம். இந்த வீட்ல என்ன இருக்கோ அதை சாப்பிட்டே பழக்கப்பட்டுட்டோம். என் வீட்ல இப்படியே இருந்து பழகுனதுனால இங்கேயும் நான் அப்படியே இருந்து பழகிட்டேன், அப்படியே ஆயிட்டேன். அவங்க அவங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதையே செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னா. ரம்யா பேசுற பேச்சு யாருக்குமே பிடிக்கவே இல்ல. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ரம்யா ரோஜாவ ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்தினா. எல்லா வேலையையும் செய்ய வச்சா. அவளோட புருஷனோட சுவ கூட தொடைக்க சொன்னா. அத பார்த்த பவன், என்ன அண்ணி, என்னோட ஷூவை போய் நீங்க தொடச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி வேலையெல்லாம் உங்களை யாரு செய்ய சொன்னது? ரம்யா செய்ய சொன்னாலா? இல்ல பவன், அவ சொல்லல, நான் தான் செய்யறேன். நான் வெளியாளுங்களோட வேலை ஒன்னும் செய்யலையே, நம்ம வீட்டு ஜனங்களோட வேலையை தானே செய்யறேன். நம்ம வீட்டு வேலையை நம்ம செஞ்சா இதுல தப்பென்ன இருக்கு? ரோஜா இப்படி சொன்னா கூட பவனுக்கு ரொம்பவே கோவம் வந்து அவன் ரம்யாவை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சான். இப்படி பவன் ரம்யாவை திட்ட ஆரம்பிச்சான். என்னங்க நீங்க என்ன திட்டுறீங்க? அவ என்ன பெரிய ஜமீன்தார் வீட்டு பொண்ணா? வேலைக்காரி தானே. அவங்க வீட்ல ராணி மாதிரியா வாழ்ந்தா? அவங்க வீட்லயே வேலைக்காரியா தானே வேலை செஞ்சா? என்னையும் அவளையும் ஈக்குவலா பாக்காதீங்க. எனக்கும் அவளுக்கும் ஸ்டேட்டஸ் ரொம்ப தூரம் இருக்கு. இப்படி இஷ்டம் வந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா. அந்த வார்த்தையை கேட்டு பவனுக்கு கோவம் வந்து தன்னோட பொண்டாட்டிய அடிச்சிட்டான். ரம்யாவோட புருஷன் அவளை அடிச்ச உடனே ரம்யா கோவமா, இது வரைக்கும் எங்க அப்பா அம்மா கூட என்ன அடிச்சதில்ல, நீங்க என் மேல கை வச்சிட்டீங்கல்ல? எங்க அப்பா அம்மாவை வர சொல்றேன் இருங்க, நான் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி புருஷனை திட்ட ஆரம்பிச்சா. அவளோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. அப்போ ரம்யாவோட அம்மா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு, ஒரு தடவை உங்க மாமியார்கிட்ட போனை குடுமா, நான் பேசுறேன். ரம்யா அந்த வார்த்தைக்கு சரி சரின்னு சொல்லி ரொம்ப சத்தம் போட்டு அத்தைய கூப்பிட்டா. மாமியார் கூப்பிட்ட குரலுக்கு வந்தாங்க. சாந்தம்மா கிட்ட போனை கொடுத்தா. சாந்தம்மா போனை வாங்கிக்கிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அண்ணி, என்ன நடந்ததுன்னு நீங்க என்கிட்ட தெளிவா சொல்லுங்க பாக்கலாம். என் பொண்ணுக்கு திமிரு ரொம்ப அதிகம். அவ யாருன்னு எனக்கு தெரியாதா? நீங்க அவளை என்ன பண்ணாலும் எங்களுக்கு தெரியாது. எதுக்குன்னா அவ இனிமே உங்க வீட்டு மருமகளாச்சே. அத கேட்ட சாந்தம்மா போனை எடுத்துட்டு அந்த பக்கம் போய் மருமக என்னென்ன பேசினா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் அவளோட அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரம்யாவோட அம்மா, நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லைங்க, அவ எங்க வீட்டு பொண்ணு இல்லேன்னு. எங்க பொண்ணு உங்க வீட்டு பொண்ணு, அதனால நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம். எதுக்குன்னா நீங்க யாரு, உங்க குடும்பம் என்னன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதுக்கு சாந்தம்மா ரம்யாவோட அம்மா கிட்ட இப்படி சொன்னாங்க. அவளை கொஞ்ச நாள் குடிசை வீட்ல வைக்கிறேன், அப்பதான் ரோஜா எந்த மாதிரி இருக்கிற வீட்ல இருந்து வந்தான்னு அவளுக்கு நல்லா புரியும். அப்பதான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேச மாட்டா. அதுக்கு காந்தம்மா கூட சரி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சாந்தம்மா போனை கட் பண்ணி மருமகளான ரம்யா கிட்ட வந்தாங்க. என்ன அத்தை, எங்க அம்மா உங்களுக்கு நல்ல புத்தி சொன்னாங்களா? ஆ, உங்க அம்மா உனக்கு நல்லா புத்தி சொல்ல சொன்னா. வேணும்னா உங்க அம்மா கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோ. அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா ரொம்ப கவலைப்பட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணா. ரம்யா, உங்க அத்தை என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு அந்த வீட்ல இரு. இல்ல ஆகாதுன்னு இந்த பக்கம் எங்கேயாவது வந்த உன்னை கழுத்தை புடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளிடுவேன். அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா ரொம்ப கோவமா போனை வச்சுட்டா. மறுநாள் காலையில ரம்யா கிரணுகிட்ட வந்து, இங்க பாரு ரம்யா, இன்னைக்கில இருந்து நம்ம இந்த வீட்ல இருக்க மாட்டோம். நம்ம இந்த வீட்ல இருக்கிறதுனால தானே நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனைங்க வருது. வீட்ல பிரச்சனை வந்தா நம்ம என்னங்க பண்றது? உங்க அண்ணன் அண்ணிய வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க. இந்த வீட்டுக்கு எங்க அம்மா தான் பெரியவங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடிதான் கேட்டு நடக்கணும். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்ல. அந்த வார்த்தையை கேட்டு ரம்யாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆனா அவளோட அம்மா சொன்ன வார்த்தையும் அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டு. இப்படி எதுவுமே செய்ய முடியாம அவங்க வீட்டு எதிரிலேயே இருக்கிற ஒரு குடிசை வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரம்யா அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த குடிசை வீட்டை பார்த்து, இங்க நம்மளுக்கு எந்த விதமான ஃபெசிலிட்டியும் இல்லங்க. நான் சமையல அடுப்புல செய்யணுமா?
2 நாளுக்கு அப்புறம் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிய வாங்கிட்டு வரேன். அது வரைக்கும் நீ ஊறுகால தான் சாப்பிடணும். அந்த வார்த்தையை கேட்டு அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா எதுவுமே செய்ய முடியாம அந்த மண் வீட்லயே சமையல் செஞ்சு ஊர்காலியே புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு வாரம் போச்சு. ரம்யா இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத ரோஜா கூட பாத்துக்கிட்டு தான் இருந்தா. அவ ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு வீட்ல செஞ்ச 4 வெரைட்டி குழம்பு எல்லாமே எடுத்துக்கிட்டு யாருக்குமே தெரியாம டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துக்கிட்டு போனா. என்ன பார்த்து கேலி பண்ண வந்தியா? இல்லம்மா, நீ படுற கஷ்டத்தை என்னால தாங்க முடியல. அதனாலதான் உனக்காக நான் கேரியர்ல சாப்பாடு போட்டு கொண்டு வந்திருக்கேன். இந்தா சாப்பிடு. என் மேல கோவத்தை காட்டாம இத சாப்பிடு. அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா ரொம்ப கோவப்பட்டு அவளை திட்டிக்கிட்டு இருந்தா. ஆனா ரம்யா திட்டுறத கூட ரோஜா கவலைப்படல. இந்த சாப்பாட என் கூட பிறந்த தங்கச்சி அப்படின்னு தான் நினைச்சு எடுத்துட்டு வந்தேன். உனக்கு அப்படி நினைச்சு சாப்பிட பிடிக்கலன்னா ஒரு வேலைக்காரியா நினைச்சு நான் கொண்டு வந்தது சாப்பிடு. அப்படி சொல்லி ரோஜா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்பவே அங்கிக்கு பவன் கூட வந்துட்டான். நீ இங்க ரொம்ப கஷ்டப்படுற அப்படின்னு தானே எங்க அண்ணி உனக்காக சாப்பாட கொண்டு வந்தாங்க. நீ ஒரு வாரத்துல இருந்தே கஷ்டப்படுறல, எங்க அண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க. அதனாலதான் உன் கஷ்டம் என்னன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. வீட்டு பாரத்தை எல்லாம் தாமேலேயே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள நீ தப்பா நினைக்கிறியே, சரியா? அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா எதுவுமே பேசாம நின்னா. அவ அவளுக்குள்ளேயே அவளுக்காக கவலைப்பட்டு யோசிச்சுக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்க இருக்கிற டிஃபன் பாக்ஸ திறந்து பார்த்தா. அதுல எல்லாமே ரம்யாவுக்கு பிடிச்ச சமையல தான் ரோஜா செஞ்சு கொண்டு வந்திருந்தா. அத பார்த்து ரம்யா கண்ணீரை விட்டுக்கிட்டு, உண்மையிலேயே நான் ரோஜாவை ரொம்ப தப்பா தாங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவ எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கா. ஏங்க அத்தைகிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்க. நான் இல்ல, உனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நீயே போய் மன்னிப்பு கேளு. அதுக்கு ரம்யா கூட சரின்னு சொன்னா. இப்படி 3 நாளுக்கு அப்புறம் வீட்ல யாருமே இல்லாத நேரம் பார்த்து ரம்யா ரோஜா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டா. அந்த வார்த்தையை கேட்ட ரோஜா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அதெல்லாம் பரவாயில்ல ரம்யா, நம்ம 2 பேரும் அக்கா தங்கச்சிங்க தானே, நமக்குள்ள எதுக்காக இந்த மன்னிப்பெல்லாம்? அத்தை கிட்ட பேசி நீங்க இங்க வர மாதிரி நான் ஏற்பாடு செய்யறேன். இல்லக்கா, கொஞ்ச நாளுக்கு நான் அந்த வீட்லயே இருக்கிறேன். அப்பதான் என் திமிரெல்லாம் குறையும். அப்படி நான் உங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியார் அங்க வந்தாங்க. உனக்குள்ள மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு உன்னோட வார்த்தையே காட்டி கொடுக்குது ரம்யா.
கேவலம் அவளை நீ கஷ்டப்படுத்த கூடாதுன்னு மட்டும்தான் நான் இப்படி செஞ்சேன். ஏன்னா அவ கூட இத்தனை நாளா இந்த கஷ்டத்திலிருந்து தான் வந்திருக்கா. அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா அழுந்துகிட்டே மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்டா. அன்னையிலிருந்து அவங்க எல்லாமே மறுபடியும் ஒன்னா கூடி சந்தோஷமா அந்த வீட்ல வாழ்ந்தாங்க. அக்ஷரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா அப்படிங்கிற பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இருந்தா. ரோஜா அதே ஊர்ல இருக்கிற கிரண் அப்படிங்கிற ஒரு ஏழை பையனை காதலிச்சுக்கிட்டு இருந்தா. அதே விஷயத்த தன்னோட அப்பா கிட்ட கூட போய் சொன்னா. அவங்க அப்பா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஒரு நல்ல வார்த்தைய கொண்டு வந்திருக்கேம்மா. அவங்க குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். பையன் கூட ரொம்ப நல்ல பையன். அவன் இதே ஊர்ல தான் ஒரு டீச்சர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்படி அவங்க கல்யாணத்துக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. ரோஜா தன்னோட அத்தை மாமா வீட்டுக்கு போனா. இப்படி 2 நாள் ஆச்சு. 2 நாளுக்கு அப்புறம் ரோஜா அவளோட புருஷங்கிட்ட, என்னங்க வீட்டுக்கு காத்து வேணும்னா ஜன்னலை திறக்கணும், இல்லனா ஃபேன் போடணும், ஏசி போடணும். ஆனா இங்க எதுவுமே இல்லையேங்க. சில்லுன்னு தண்ணி குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னா அந்த பானை தண்ணியை தான் குடிக்கணும். அந்த பானை தண்ணி அவ்வளோ சூடா இருக்கு. சரி ரோஜா, இப்போ என்னதான் சொல்ல வர? என்ன சொல்றதா இருந்தாலும் நேரடியா சொல்லு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரோஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன, என்னால இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நீங்க எனக்காக ஃப்ரிட்ஜு, கூலரு, வாஷிங் மிஷின் அப்படின்னு எல்லா பொருளுங்களை வாங்கிட்டு வந்தா மட்டும்தான் என்னால இந்த வீட்ல இருக்க முடியும். இல்லைன்னா நான் போறேன். இப்படி சொன்ன உடனே கிரண் கூட அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. வீட்டுக்குள்ள கிரணுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் சத்தமா சண்டை நடந்துகிட்டே இருந்தது. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் ரொம்ப கவலையோட நின்னாங்க. ஏங்க, அந்த பொண்ணு பெரிய பணக்கார வீட்டுல இருந்து வந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு நல்ல வசதியை செஞ்சு கொடுத்தாதானங்க நம்ம வீட்டுல இருக்க முடியும் அப்படின்னு. சரி சாந்தம், இப்பவே போய் சொல்றேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள 2 பேரும் வந்தாங்க. இங்க பாருமா, நீ உன்னோட புருஷனை கூட்டிக்கிட்டு உன்னோட புகுந்த வீட்டுக்கு போ. நீங்க 2 பேரும் சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும். இப்படி மாமியார் மாமனாரோட வார்த்தையை கேட்டு ரோஜா கூட எதுவுமே பேசாம தன்னோட புருஷனை கூட்டிக்கிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போனா. நடந்த விஷயத்த பத்தி தன்னோட அப்பா கிட்ட சொன்னா. தன்னோட மகளான ரோஜா சொன்ன வார்த்தையை கேட்டு ராகவையாவுக்கு கொஞ்சம் சந்தோஷம் ஆனாலும் அவரோட மக அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் தன்னோட மருமகங்கிட்ட இப்படி கேட்டாரு. மாப்பிள்ள, உங்களோட அப்பா அம்மா சம்மதத்தோட இங்க வந்தீங்களா, இல்ல என் பொண்ணு கஷ்டம் கொடுத்ததுனால இங்க வந்தீங்களா? இல்லைங்க மாமா, உங்க பொண்ணு சொன்னதுனால நான் இந்த வீட்டுக்கு வரல. எங்க அப்பா அம்மா சொன்னதுனாலதான் அவளை கூட்டிக்கிட்டு நான் இங்க வந்திருக்கேன்.
மாமா, என்னோட அப்பா அம்மாவை விட்டுட்டு இங்க வர்றது எனக்கு கூட கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, என்னோட நிலைமை அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு புரியுது மாப்பிள. என் பொண்ணோட தொல்லை தாங்க முடியாம தான் நீங்க அவளை கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாப்பிள, நீங்க என் பொண்ணு கூட சந்தோஷமா இருங்க, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ராகவையா கிளம்பி போயிட்டாரு. இப்படி நாட்கள் போச்சு. புள்ள கிரண் வீட்ல இல்லாததுனால அப்பா அம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. என்னங்க, நம்ம கூட நம்ம புள்ள கிரணுகிட்ட போலாமா? நம்ம கூட கிரணுகிட்டயே போய் அங்கே இருக்கலாங்க. என்னால அவனை பார்க்காம இருக்க முடியாது. வேண்டாண்டி, நம்ம போய் அப்படி மருமக வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் கூட பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. பாக்குறவங்க எல்லாரும் நம்மள தப்பா பேசுவாங்க. எவ்வளவுதான் சொன்னாலும் சாந்தம்மா மட்டும் அவளோட புருஷன் பேச்ச கேட்கவே இல்ல. இப்படி சாந்தம்மா தன்னோட புள்ள வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு தன்னோட புருஷங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள கிரண் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாமே கேட்டான். அப்பா அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என் கூடயே சேர்ந்து அந்த வீட்லயே இருக்கிறது எனக்கும் சந்தோஷம்தான். ஆனா இருங்க, பொண்டாட்டிக்கிட்ட கேட்டு பாக்குறேன் அப்படின்னு வீட்டுக்கு வந்த கிரண் தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னான். அப்படி சொன்ன உடனே அவளுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. இருந்தாலும் அதை எப்படி புருஷங்கிட்ட சொல்றது அப்படின்னு, ஏங்க உங்க அப்பா அம்மாக்கு இந்த வீட்ல இருக்கிறதுக்கு வசதி பத்துமா? அவங்க இந்த வீட்ல இருந்தா அவங்களுக்கு தான் ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். பக்கத்திலேயே ஒரு ஷெட் இருக்குல்ல, வேணும்னா நீங்க அங்க கூட்டிட்டு வந்து வைங்க அப்படின்னு ரோஜா சொன்ன உடனே கிரண் கூட கொஞ்சம் கூட யோசிக்காம அவ சொன்ன மாதிரியே அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து ஷெட்டுல வைக்க முடிவு பண்ணிட்டான். அந்த வீடு ஓட்டு வீடு ஆனதுனால அதிகமா வெயில் பொறுக்க முடியல. அந்த வீட்ல அவங்களால இருக்கவே முடியல. அங்க ஃபேன் கூலரு அப்படின்னு எதுவுமே இருக்கல. அவங்க கீழே தான் படுத்து தூங்குனாங்க. நம்ம வீட்லயே ரொம்ப வசதியா தூங்கிக்கிட்டு இருந்தோம். அங்க பெட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனா இங்க பாத்தியா, ஒரு பாய் கூட இல்லாம தரையில படுத்திருக்கோம். இது எல்லாமே உன்னாலதான். நம்ம சாப்பிட்டுமா இல்லையா அப்படின்னு நம்மள விசாரிக்க கூட ஒருத்தரும் இல்ல. எங்க நம்ம இங்க வந்தது நம்மளோட புள்ள பக்கத்திலேயே இருக்கலாம் அப்படின்னு தான். நம்ம இங்க வசதியோட வாழ்றதுக்கு இல்லைங்க. நீங்க கொஞ்சமாச்சு புரிஞ்சுக்குங்க. யாரும் கூட வேணும் வேணும் அப்படின்னு நம்மள இந்த வீட்டுல தங்க வைக்கலையே. மருமக கூட நம்மள பத்தி புரிஞ்சுக்காம தானே தங்க வச்சிருக்கா. நீ அந்த மாதிரி புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு இங்கே இருக்க முடியாது. நான் இங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போறேன். ஏங்க, கஷ்டமோ நஷ்டமோ நம்ம இங்கே இருந்துடலாங்க அப்படின்னு சொன்னாங்க சாந்தம்மா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கலான்னு முடிவெடுத்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இவங்கள பத்தி யோசிக்கிறதுக்கு யாருமே இல்ல. அவங்களோட புள்ள கூட ரோஜா கிட்ட இத பத்தி பேசும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டையே ஆயிக்கிட்டு இருந்தது. மருமக தன்னோட அத்தை மாமாவை பத்தி யோசிக்கிறதையே நிறுத்திட்டா. புருஷன் பொண்டாட்டி இத பத்தி சண்டை போடும்போது அவங்க அப்பா கூட இத பத்தி காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு ராகவையா அங்கிருந்து கிளம்பி வரும்போது இந்த பக்கம் சாந்தம்மா கூட புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அந்த சண்டைய காது கொடுத்து கேட்ட ராகவையா அவரோட மனசுல இப்படி யோசிச்சாரு. தன்னோட பையனோட பக்கத்திலே இருக்கணும்னு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இந்த வீட்ல வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனா என் பொண்ணு அத கொஞ்சம் கூட யோசிக்காம வசதிக்காக இங்க வந்து இருந்துட்டா. உங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா என் கையிலான உதவிய கண்டிப்பா இவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தே ஆகணும். அப்படி யோசிச்சு ராகவையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ராகவையா கிளம்பி போனதுக்கு அப்புறம் அங்க கிரண் வந்தான். அம்மா, அப்பா, உங்களுக்காக நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். நம்ம மூணு பேரும் இங்கே சாப்பிடலாம். பையன் சாப்பாடு கொண்டு வந்தது பார்த்து அப்பா அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்பா இங்கதான் சாப்பிடணுமா? அங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடக்கூடாதா? என்னங்கம்மா, உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக உங்க மருமக வீட்டுக்கு கூப்பிடுவா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அது நடக்காதுமா. உங்க மருமக உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பா அப்படின்னு நீங்க சந்தோஷப்படாதீங்க. நம்ம மூணு பேரும் இப்போ இங்கேயே உக்காந்து சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே மூணு பேரும் அதே வீட்ல உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த நேரம் பார்த்து ரோஜா அங்க வந்தா. அவங்க மூணு பேரும் சாப்பிடறத பார்த்து கோவம் வந்து, ஏங்க உங்களுக்காக நான் அங்க அவ்வளோ சமைச்சு வச்சிருக்கேன், நீங்க இங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அவ அப்படி பேசுறத பார்த்து கிரணுக்கு கோவம் வந்து, என்னோட அப்பா அம்மாவை நீ என்னன்னு யோசிச்சிருக்க? சாப்பாட்டுக்கு கதி இல்லாம இங்க வந்து தங்கியிருக்காங்கன்னு யோசிக்கிறியா? எங்க அப்பா அம்மாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னப்போ எனக்கு எதுவுமே புரியாம தான் கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீ மாத்திரம் அந்த சொகுசு வீட்டுல நல்லா ஏசியில நல்லா கூலா இருந்துகிட்டு இருக்க. இப்படி சத்தம் போட்டு ரோஜா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்து அப்பா அம்மா கூட சண்டை போடாதப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரோஜா கூட புருஷன் கூட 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 பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். உனக்கு எப்படி புத்தி வர வைக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும், உனக்கு இப்படியே விட்டா புத்தி வராது அப்படின்னு சொல்லி ரோஜாவை அந்த வீட்டுக்குள்ளேயே விட்டு தாப்பாலு போட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. ரோஜா கதவை திறங்க அப்படின்னு எவ்வளவுதான் கேட்டுக்கிட்டாலும் கிரண் திறக்கவே இல்ல. ஏன்பா அந்த பொண்ணுக்கு இவ்ளோ கஷ்டம் கொடுக்கற? அவ நம்மள பத்தி என்ன யோசிப்பா சொல்லு? எதுக்காகமா அவளுக்கு கஷ்டமா இருக்கும்? அந்த வீட்டுக்குள்ள எல்லா வசதிகளும் இருக்கு, அவ அங்கேயே இருக்கட்டும். கிரண் அப்படி சொன்ன உடனே அப்பா அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கிரண் தன்னோட அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள கிளம்பி வந்துட்டான். ரோஜா அந்த ஓட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தா. வெயில் அதிகமான உடனே அனல் அதிகமா வந்துச்சு. அவளுக்கு அந்த வீட்டுல இருக்க முடியல. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் காத்து வசதி இல்லாத அந்த வீட்டுல ரோஜா, ஐயோ என்ன இது, இவ்ளோ அனல் அடிக்குது, என்னால இந்த வீட்டுல இருக்க முடியலையே. குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குமான்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தா. பானையில கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. அதை எடுத்து குடிச்சா அந்த தண்ணி ரொம்ப சூடா இருந்தது.
அட என்ன இது, தண்ணி கூட சில்லுன்னு இல்ல, இவ்ளோ சூடா இருக்கு. என்னோட அத்தை மாமா இந்த வீட்ல எப்படிதான் இருந்தாங்க? ஐயோ பாவம். என்னோட மாமியார் மாமனார் இந்த வீட்ல ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. நான் தான் அவங்கள புரிஞ்சுக்கல. நான் செஞ்ச தப்புக்கு என் வீட்டுக்காரர் வந்து எப்ப கதவு திறக்கிறாரோ அது வரைக்கும் நான் இங்கே இருக்கேன். இப்படி ரோஜா அதே வீட்ல இருந்தா. சாயங்காலம் ஆச்சு, இருட்டி போச்சு. அப்போ சாந்தம்மா மெதுவா யாருக்குமே தெரியாம வந்து ரோஜாவுக்கு கதவை திறந்து விட்டாங்க. அப்போ ரோஜா சாந்தம்மாவை பார்த்த உடனே ரோஜா அழுவ ஆரம்பிச்சிட்டா. அம்மா ரோஜா, எதுக்காகம்மா அழுவுற? அவன் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான். வாமா முதல்ல வீட்டுக்குள்ள போலாம். மாமியாரோட வார்த்தையை கேட்டு ரோஜா மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டா. அத்தை, நான் அழுந்துகிட்டு இருக்கிறது உங்க புள்ள என்னை இங்க அடைச்சு வச்சிட்டாருன்னு இல்ல. நீங்க இந்த வீட்ல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. நான் உங்களுக்கு மரியாதையே கொடுக்காம என் இஷ்டப்படி எதேதோ செஞ்சிட்டேன். உங்களுக்கு சரியான நேரத்துக்கு சாப்பாடு கூட கொடுக்கல. நீங்க இந்த வீட்ல எவ்வளவு நரகத்தை அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு இந்த வீட்ல கொஞ்ச நேரம் இருந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. எனக்கு என் புள்ள கூடியும் உன் கூடியும் இருக்கணும்னு ரொம்ப ஆசைமா. அதனாலதான் உங்களுக்கு எந்த தொந்தரவு கொடுக்காம இங்கே இருந்துடலான்னு. மருமகளான ரோஜா தன்னோட அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்டு அத்தைய கட்டி அட்டா. அத்தை, நீங்க இதுக்கப்புறம் இந்த வீட்ல இருக்கிறது வேண்டாம். கஷ்டமோ நஷ்டமோ நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம வீட்லயே இருக்கலாம். ரோஜா பேசுறதெல்லாம் வெளியே இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற கிரண் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே கிளம்பி அவங்க வீட்டுக்கு போனாங்க. இப்படி அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ ரோஜாவோட அப்பா அந்த வீட்ல எல்லா வசதிகளும் செஞ்சு வச்சிருந்தாங்க. அதை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. தன்னோட மகளை பார்த்து ராகவையாவும் ஆச்சரியப்பட்டாரு. அப்போ ரோஜா அங்க நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. நான் எவ்வளோ தடவை உனக்கு புத்தி சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சேம்மா. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவளோட புருஷன் வீட்டுல இருக்கிறது தான் அவளுக்கும் கௌரவமா. நான் உன்னோட புகுந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு தான் உனக்காக தான் இந்த வீடை சரி பண்ணேன். அப்பா, தெரியாம தப்பு பண்ணிட்டேன். முதல்லயே எனக்கு இந்த வசதிங்க எல்லாம் வேணும்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீங்க அப்பவே செஞ்சு கொடுத்துருப்பீங்க. என்னவோமா, இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு உன்னோட தலையில எழுதிருக்கு போல. இதுக்கப்புறமாச்சு உன்னோட அத்தை மாமாவை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு அவங்க சொல்ற மாதிரி அனுசரிச்சுக்கிட்டு போமா. அப்போ சாந்தம்மா ரோஜாவோட அப்பா கிட்ட இப்படி சொன்னாங்க. இது எல்லாமே எங்க வீட்ல இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. ஆனா இது எல்லாமே இருந்தா மட்டும்தானே எங்களோட மருமகளான ரோஜா ரொம்ப சந்தோஷமா இருப்பா. பரவாயில்ல மாமா, இதை எல்லாமே நீங்க மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு போய் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வர்றது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரோஜா அப்பா கொண்டு வந்த பொருளுங்களெல்லாம் வச்சு அந்த வெயில் காலத்துல சந்தோஷமா வாழ்க்கை நடத்துனாங்க.